குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து 1993ல பிறந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்க போறோம். இவங்க வந்து மேச லக்னத்துல பிறந்திருக்கிறாங்க. விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க. அனுச நட்சத்திரம்ங்கும் போது சனியுடைய திசை. அது பிறப்பு வருஷம் வந்து 4 வருஷம் 9 மாசம் 6 நாள் இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கிறாங்க. இப்ப வயசுன்னு பாத்தீங்கன்னா 31 வயசு முடிஞ்சு 32 வயசு ஆச்சு. இப்ப நடப்பு திசைன்னு பார்த்தா சுக்கிர திசை, சுக்கிர புத்தியில வந்திருக்கிறாங்க. என்னம்மா கேள்வியை கேட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். 32 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து முதல்ல திருமணம் ஆயிருக்குமா ஆயிருக்காதா அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சு நம்ம பழக்கணும். சரி, அப்ப ஒரு 5 வயசு வரைக்கும் வச்சுக்கோ சனி தசை. அது பிறகு 17 வருஷம் புதன் தசை, 22 வயசு வரைக்கும். 22 வயசு வரைக்கும்னா பொம்பளை பிள்ளைகளுக்கு 18 வயசுல இருந்தே கல்யாணத்தை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கெஸிங் வரலாம். புதன் திசையில கல்யாணம் நடந்திருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் வந்து சனியுடைய வீட்டுல ஆட்சியை பெற்ற சனியுடைய வீட்டுல சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கனால சனி ஏற்கனவே தாமதம், இதுல ஆட்சி பலம்ங்கிற போது இன்னும் ஸ்ட்ராங் ஆகுறாரு. அப்ப இன்னும் தாமதப்படுத்துவாரு. புதன் வாங்கினது சூரியன் சாரம், வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் ஒன்னாவே இருக்கிறாங்க. செவ்வாயுடைய பார்வையில இருக்கிறாங்க, இருக்கட்டும். ஆனா சனியுடைய இயல்பான காரணம் தாமதம். அப்ப புதன் திசையில திருமணம் நடக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். செவ்வாய் சம்பந்தம் இல்லாம திருமணம் நடக்காதுங்கிறது நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நிறைய வீடியோக்கள்ல பேசியிருக்கிறோம். செவ்வாய் பார்வை இருந்தும் திருமணம் நடக்காம போறதுக்கு காரணம் சனியுடைய வீடு, சனி ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. ஆனா புதன் வந்து புதனுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் ஒன்னாவே இருக்கனால படிச்சிருக்கிறாங்க, டிகிரி வாங்கியிருக்கிறாங்க. சரி, இப்ப அடுத்த திசையை நோக்கி போறோம். கேது திசை. கேது லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. 2ல கேது இருந்தாலே தோஷம், கல்யாணம் நடக்காது, லேட் ஆகும். 8ல சந்திரன் ராகு, இது ஒரு 7 தோஷம். கேது திசையே நடந்திருக்கு. 22ல இருந்து ஒரு 7 வருஷம் 29 வயசு வரைக்கும் கேது திசை நடந்திருக்கு. அப்ப கேது திசையில கல்யாணம் முடிஞ்சிருக்குமா? அதை எப்படி முடியாது, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர முடியாது. அதுதான் உண்மையும் கூட. ஆனா ஆக்சுவலா அவங்க வந்து கேது திசையிலே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. எப்படி முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். செவ்வாய் சம்பந்தம் இல்லாம திருமணம் நடக்காது அப்படின்னு சொல்றோம். இங்க கேது மிருகசீரிஷம் செவ்வாய் சாரமே வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு போனோம்னா கேதுவாக இருந்தாலும் கல்யாணத்தை கொடுக்கும், தடுக்க மாட்டார். கேது உட்கார்ந்துருக்கிறது சுக்கிரனுடைய வீட்டுல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கேது வந்து சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். இங்க புதன் உட்கார்ந்தது சனியுடைய வீட்டுல. ஆனா திசை நடக்கிறது கேதுடைய திசை. கேது சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். சுபகிரகம் இல்லையா? அப்ப 2ஆம் இடத்துல இருக்கிறார், தடை பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சுக்கிரனுக்கு கேந்திரத்துலதான் இருக்கிறாரு, மறையவும் இல்லை. கேதுவும் சுக்கிரனும் மறையில. அப்ப கேது திசையில திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொன்னா கேதுக்கு சாரம் கொடுத்ததே செவ்வாய். அதை அந்த செவ்வாயும் கேதுக்கும் மறையில, 2ஆம் இடத்துல இருக்கிறார். கேது திசையில கல்யாணம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லணும். இன்னொரு சூட்சமம் நடந்துருச்சு அப்படிங்கிறத கன்ஃபார்மா சொல்றதுக்கு எப்படின்னா, தசா இப்ப லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை குருதான் சம்பந்தப்படணும்னு ஒரு கணக்கு இல்லை. ஏன்னா 12ஆம் இடங்கிறது அயன சயன போகம் தாம்பத்தியம், அது வேணும் இல்லையா? கல்யாணம் பண்றது அதுக்காக தானே. அப்ப குரு சம்பந்தப்பட்டாதான் கல்யாணம் நடக்கும், தாம்பத்தியம் இருக்கும் அப்படின்னு சொல்றதுனாலும் இங்க குரு வந்து கேதுவை பாக்குறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க இவருக்கு சாரம் கொடுத்ததே செவ்வாய். இந்த இடத்துக்கு 12ஆம் இடத்தை நம்ம டிஎஸ் மெத்தடுக்கு போனீங்கன்னா கேதுக்கு சாரம் கொடுத்ததே 12ஆம் இடத்ததிபதி. இதை லக்னமா போட்டீங்கன்னா லக்னாதிபதி இந்த இடம் லக்னம் அப்படின்னு வச்சீங்கன்னா இந்த இடத்துக்கு 12ஆம் இடங்கிறது அயன சயன போகம். அதன் சாரத்தியா வாங்கின கேது செவ்வாய் வந்து அவருக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த சாரநாதன் அந்த தசாநாதனுக்கு எப்படி சம்பந்தப்படுறாரு அப்படிங்கிறது மெயினா பிடிக்கணும். கேது இருக்கிற வீட்டுக்கு 2 கைபதி செவ்வாயுடைய சாரத்தையே வாங்கினதுனால கேது வந்து திருமணத்தை கொடுத்துருவார், இந்த அயன சயன போகத்தை கொடுத்துருவார். அப்படிங்கிறதுனால இந்த கேது திசையில கல்யாணத்தை முடிச்சு வச்சிரும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரலாம். இதே மாதிரி இந்த கேது திசையில எந்த புத்தியில திருமணம் நடக்கும் அப்படிங்கிற பிடிக்கல. இப்ப புத்திநாதன் அப்படின்னு வச்சுக்கோங்க. புத்திநாதன் இப்ப ராகு புத்தி நடக்குதுன்னே வச்சுக்கோங்க. கேது திசையில ராகு புத்தி கல்யாணம் நடக்காதா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போக முடியாது. கேதுக்கு இங்க வந்து ராகு இங்க வந்து சுக்கிரனுடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா ராகு புத்திலையும் முடியும். இங்க வந்து சுக்கிரன் சாரம் வராது, இந்த இடத்துல சுக்கிரன் சாரம் வராது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சரியா? சரி, இப்ப குருவை கூட வச்சுக்குவா. கேது திசையில குரு புத்தி கல்யாணம் நடக்காதா அப்படின்னா குரு இங்க சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறாருன்னா சூரியன் இந்த இடத்துக்கு 12ஆம் இடத்து அதிபதி இல்லையா? இங்க உத்திர நட்சத்திரத்துல குரு இருக்கிறாரு அப்படின்னா குருடைய புத்தியிலே திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரலாம். அதுதான் உண்மை. தசாநாதனுக்கு 12ஆம் அதிபதி எப்படி இவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரோ அதே மாதிரி புத்திநாதனுக்கு 12ஆம் இடத்தை ஒத்துழைப்பு கொடுத்தாருன்னா அந்த புத்தியில கன்ஃபார்மா திருமணம் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்ப நம்ம அது ரொம்ப டீப்பா போல. தசாநாதனுக்கு 12ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டாருன்னா இந்த திசையில கன்ஃபார்மா திருமணம் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். டீப்பா உள்ள போறதுக்கு புத்திநாதன் இருக்கிற இடத்த ஒரு லக்னமா மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த புத்திநாதன் இந்த இடத்துக்கு 12ஆம் அதிபதி சாரமோ அல்லது சேர்க்கையோ சூரியனோட சேர்ந்து குரு இருந்தாலும் கூட திருமணம் நடந்துரும் அப்படிங்கிற ஒரு சூட்சமா ரகசியத்தை இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அப்ப ஆக்சுவலா இந்த கேது திசையில உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, குழந்தையும் கிடைச்சிருச்சு. ஏன்னா பிறப்பு லக்கணத்துக்கு 9 கைபதி குரு, 12 கைபதி குரு கேதுவை பாக்குறாரு. ஒன்னாச்சா? சூரியன் சம்பந்தம் இல்லாம குழந்தை பிறப்பு கிடைக்காது. சூரியன் தான் ஆன்மா காரகன், உயிருக்கு காரகன் வர்றாரு. சூரியன் திரிகோணத்துல வர்றாரு. திரிகோண சேர்க்கையும் சம்பந்தமும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சம்பந்தம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இந்த லக்கணத்துக்கு 5 அதிபதி சூரியன் கேதுக்கு திரிகோணத்துல வந்துட்டார். வந்துட்டாரா? ரைட்டு. இந்த லக்கணத்துக்கு இப்ப கேது தேசிய லக்கணம் வச்சோம்னா இந்த இடத்துக்கு புதன் அஞ்சுக்கு அதிபதியா வர்றாரு. புதனும் திரிகோணத்துல வந்துட்டாரு. அப்ப ஆன்மாக்காரகன் சூரியனும் இந்த இடத்துக்கு அஞ்சுக்கு அதிபதியான புதனும் திரிகோணத்துல வந்துட்டாரு. ஆல்ரெடி குரு அவங்கள பார்த்துட்டாரு. குரு இந்த லக்கணத்துக்கு அட்டமாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கூட அட்டமாதிபதிங்கிறது 8ஆம் இடத்துல மாங்கல்யமும் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். சரியா? அப்ப அஷ்டமாதிபதி குரு பார்வை இருந்தாலும் கூட திருமணம் நடக்கும். ஆனா அஷ்டமாதிபதி தான் திருமணத்தையும் நடத்தி வைப்பார். மாங்கல்யத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான், அதிகாரம் பெற்றவர் அவர் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப கேது திசையில கல்யாணமும் நடந்துருச்சு, குழந்தையும் கிடைச்சிருச்சு. 1க்கு 2 குழந்தை. கேது திசை ஆரம்பத்திலேயே கல்யாணம் நடந்து 1க்கு 2 குழந்தை கிடைச்சிருச்சு. இப்ப சுக்கிர திசை சுக்கிர புத்தியில வந்திருக்கிறாங்க. இந்த ஜாதகத்தை கொடுத்தாங்கன்னா இப்ப கல்யாணத்தை பத்தி கேட்டு வரீங்களா? ஏன்னா கேது திசையில 29 வயசு வரைக்கும் ஓடி இருக்கு, கல்யாணமே இல்லை. இப்ப சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்குது, அதுவும் சனியுடைய வீட்டிலே உட்காந்து திசை நடத்துது, சனி ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்காரு. அப்ப சுக்கிர புத்தி முடிகிற வரைக்கும் கல்யாணம் ஆகாதுன்னு சொன்னோம்னா அது ஒரு மாதிரி தப்பா போயிடும். அப்ப முதல்ல கேதுவா இருந்தாலும் சனியாக இருந்தாலும் சனியே இங்க உட்கார்ந்து திசை நடத்தினாலும் கூட திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகாரம் உண்டு. சனி இங்கேயோ இருந்தாங்கன்னா ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, அவரோட இயல்பான குண தாமதம் இன்னும் தாமதப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனா அதே சனி இங்க இருந்தால், இங்க சந்திரன் வீட்டுல இருந்தா சந்திரன் வேகமா போகக்கூடிய கிரகம். சனி இங்க இருந்தாலும் கூட வேகமா கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இங்க இருந்தால் செவ்வாயோட சம்பந்தம் வரணும். தசாநாதனுக்கு செவ்வாய் சம்பந்தம் வரணும். செவ்வாய் தான் மங்கள காரகன், அதை புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி சாரம் கொடுத்த வகையில அல்லது வீடு கொடுத்த வகையில சேர்க்கையில அல்லது பார்வையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில செவ்வாய் சம்பந்தப்பட்ட அந்த திசையில கன்ஃபார்ம். அந்த தசாநாதனுக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி யாராவது அந்த தசாநாதனுக்கு சம்பந்தப்பட்டாங்கன்னா அந்த திசையில திருமணம் கண்டிப்பா நடந்துரும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். புத்திநாதனுக்கு 12ஆம் இடத்த அதிபதி எப்படி கனெக்ஷன்ல வராரு அப்படிங்கிறத வச்சு அந்த புத்தியில தான் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறதையும் ஸ்ட்ராங்கா முடிவுக்கு வந்துடலாம். இதை வச்சு இதைத்தான் ஒரு மெயினா வந்து வீடியோவா போடணும்னு நினைச்சேன். சுக்கிர திசை சுக்கிர புத்தியில ஒரு கேள்வியோட வந்திருக்கிறாங்க. அது என்ன கேள்வியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க ஒரு கெஸிங்ல பண்ணுங்க. அது கொஞ்சம் நெகட்டிவான கேள்விதான். அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நான் பதில் சொல்லி முடிச்சிட்டேன். அதை வெளியில சொல்லவும் முடியாது, ரொம்ப கஷ்டம். முடிஞ்சா கண்டுபிடிங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க என்ன ஒரு கேள்வியோட வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுங்க. அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லி கொஞ்சம் மன வருத்தத்துக்கு உண்டான பதில் தான் கொடுத்துருக்கேன். முடிஞ்சா கண்டுபிடிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.